Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம 8th மேக்ஸில் எடுத்துக்காட்டு 1.1 போன வீடியோவில் பார்த்தோம். இப்போ அடுத்தது இன்னொரு வந்து என்ன பார்க்க போறோம்னா, திட்ட வடிவத்தில் எப்படி எழுதுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு 1.2 வந்து திட்ட வடிவத்தில் எப்படி எழுதுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சில சில கோட்பாடுகளை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அது எப்படின்றத பார்ப்போம். மிகை மற்றும் குறை விகிதமுறு எண்கள். மிகை மற்றும் குறை விகிதமுறு எண்கள், அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ விகிதமுறு எண்களை மிகை மற்றும் குறை விகிதமுறு எண்கள் என வகைப்படுத்தலாம். விகிதமுறு எண்களை மிகை அப்படின்னு குறை விகிதமுறு எண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மிகைனா ஒன்றும் இல்லை, பாசிட்டிவ், குறை விகிதமுறுனா நெகட்டிவ், அதுதான். ஓகேவா? ஸோ ஒரு விகிதமுறை எண்ணை குறிக்கும் பின்னத்தின் தொகுதி மற்றும் பகுதி ஆகிய இரண்டும் ஒரே குறியில் இருந்தால் அந்த விகிதமுறு எண்ணானது மிகையாகும். அதாவது இந்த தொகுதியும் இந்த பகுதியுமே ஒரே குறியீடாக இருக்கணும். அதாவது ப்ளஸ்ஸுனா ப்ளஸ்ஸு தான் இருக்கணும், மைனஸ்னா மைனஸ் தான் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அது மிகை அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான். மிகைனா வேற ஒன்றும் இல்லை, ஒரே குறியில இருக்கணும். அது மட்டும் ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுதான் மிகை அப்படின்ட்டு. அப்புறம் குறை விகிதமுறு அதனா என்னன்னு பார்க்க போகிறோம். ஒரு விகிதமுறு எண்ணை குறிக்கும் பின்னத்தின் தொகுதி அல்லது பகுதி ஆகிய ஏதேனும் ஒன்று மட்டும் குறையாக இருந்தால் அது குறையாகும். அதாவது குறைனா என்னதுன்னா, ஒன்று இங்கே ப்ளஸ்ஸாகவும் இங்கே மைனஸாகவும் இருக்கும், இல்லைன்னா மேலே ப்ளஸ்ஸாகவும் கீழே மைனஸாகவும் இருக்கும், அதான் குறை. அதாவது ஒன்று இல்லைன்னா இன்னொன்று இருக்குது, ஒன்று கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, அது கொஞ்சம் குறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க குறை அப்படின்ட்டு. ஸோ இதுதான் மிகை குறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது எடுத்துக்காட்டு 1.2 பார்க்கலாம். திட்ட வடிவில் எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திட்ட வடிவில் எழுதுகனா இதுக்கு ஒரு ரூல்ஸ் ஒன்று இருக்குது. அதாவது ஒரு திட்ட வடிவில் எழுதுறதுக்கு அந்த நம்பர் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு நிறைய ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த ரூல்ஸ் என்னன்னு நான் உங்களுக்கு இப்போ சொல்லிட்டே வரேன். அந்த ரூல்ஸ் என்னன்னா, கீழே பகுதியில் வந்து மைனஸ் அப்படின்ற நம்பர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே இங்கே மேலே மைனஸ் இருந்தாலுமே அதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிட்டு தான் நம்ம திட்ட வடிவத்தில் எழுதிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம ஆன்சரே கொண்டு வரணும். அதுதான் ரூலே. இன்னொரு ரூல் என்னென்னா, இப்போது 48 டிவைடட் பை -2 அப்படின்னு சொல்கிறாங்க. இது இப்படி பண்ணால் என்ன ஆகும், நம்மளுக்கு இந்த மைனஸை வேணும்னு இல்லை, இந்த மைனஸ் அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம சும்மா வந்து 48 84 எதில் போகும் அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறோம். கீழே எந்த நம்பர்னால நம்ம டிவைட் பண்ணுமோ அதே நம்பர்னால தான் நம்ம மேலே டிவைட் பண்ணணும். அது முக்கியமான ஒன்று. அதனால கீழே நான் -2ஆல் பண்ணினா மேலே நான் -2ஆல் தான் பண்ணணும். கீழே நான் ஏன் -2ஆல் பண்ணினா இந்த மைனஸும் இந்த மைனஸும் எனக்கு ப்ளஸ்ஸாக மாறி வந்துடும். அப்போ எனக்கு இப்போ பகுதியில் இருக்கிற நம்பர் வந்து பாசிட்டிவ் நம்பர்ஸ் மட்டும் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. அதாவது மிகை எண்களாக வரும் அந்த மாதிரி சொல்ல வராங்க. ஓகேவா? ஸோ அப்போ 48 டிவைட் பை -2னா 24 நம்மளுக்கு வரும். அப்போ 24 டிவைடட் பை 2னா 12 வரும். 12 டிவைடட் பை 3னா 4 வரும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் மேலே அதுக்கு மேலே பண்ண முடியாது, அவ்வளோதான். அதே மாதிரி தான் இருக்கும். 84 டிவைடட் பை -2னா 42, 42 2ஆல் வகுத்தோன்னா 21, 21 3ஆல் வகுத்தோன்னா 7. அதாவது நான் கீழே எந்த நம்பர் வருதோ, கீழே எந்த நம்பரால் டிவைட் பண்ணுறோமோ அதே நம்பர் தான் மேலேயும் பண்ணணும். அப்படியே நீங்கள் வரிசையாக பண்ணிட்டே வாங்க. இல்லை இது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம முறை 2 பார்ப்போம். முறை 2 என்னென்னா 48 மற்றும் 84 அதே நம்பர் தான். அதோட மீப்போவாக கண்டுபிடிக்கணும். மீப்போவா எப்படி கண்டுபிடிக்கலாம்? இது எப்பயும் போல் இந்த மாதிரி நம்ம எல்சிஎம் வடிவத்தில் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். ஜஸ்ட் 2 2 இன்ட்டு 24 48, 2 இன்ட்டு 12 வந்து 24, 2 இன்ட்டு 6 வந்து 12, 2 இன்ட்டு 3 6, 3 இன்ட்டு 1 3, இந்த மாதிரி இது கண்டுபிடிச்சிடணும். அதே மாதிரி தான் 84க்கும் கண்டுபிடிச்சிட்டு இதை வந்து நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்களோ இதை அப்படியே ஜஸ்ட் எழுதிக்கணும். இந்த இதுக்கும் 48க்கும் அதே மாதிரி எழுதிக்கணும், 84க்கும் அதே மாதிரி எழுதிக்கணும். 2 எத்தனை தடவை ப்ரெசென்ட் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கணும். 4 தடவை இருக்குது, 4 தடவை இருக்குது 2. அதனால் 2 பவர் 4 இன்ட்டு 3 அப்படின்னு போட்டுக்கணும். 84 2 எத்தனை தடவைக்கு? 2 இன்ட்டு 2, 2 பவர் ஸ்கொயர்டு, 2 ஸ்கொயர்டு, அப்புறம் 3 இன்ட்டு 7 அப்படி இருக்குது. அப்போது இதில் எது காமன் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ 2 பவர் ஸ்கொயர் தான் இதில் காமனாகவே வருது. 2 பவர் 4 நம்மளுக்கு காமனாக வராது. அதுக்கப்புறம் இது வந்து 2 பவர் ஸ்கொயர்டில் வந்து மட்டும் தான் இது காமனாக வருது. ஸோ அதனால் அதை எடுத்துக்கணும். 3 3 தான் இதுக்கு பொதுவாகவே இருக்குது, அதனால் 3 எடுத்துக்கணும். அப்போ 2 ஸ்கொயர் எவ்வளோ? 4. அப்போ 4 இன்ட்டு 3 12 வந்துடும். அவ்வளோதான். இதுதான் இந்த மாதிரி தான் வரும். நெக்ஸ்ட்டு வந்து இதுலேயே இன்னொரு சம் இருக்குது. -18 பை -42 அப்படின்னு இன்னொரு சம் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த மைனஸ் இருக்கிறதை எனக்கு வந்து -2ஆல் நான் பண்ணிக்கிறேன். அப்படின்னா இதை நம்ம -2ஆல் தான் டிவைட் பண்ணணும் அப்படிலாம் கேட்டால் கிடையாது. நம்மளுக்கு எந்த நம்பர் கொடுக்குறாங்களோ அந்த நம்பர் தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கணும். இங்கே இந்த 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 இடத்துல வந்து நம்மளுக்கு 2 4 அப்புறம் 6 8 0 அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக டிவைட் பை 2ஆல் பண்ணிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே வேறு நம்பர்ஸ் வந்துச்சுன்னா அந்த மாதிரி நம்ம மாற்றிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் முறை ஒன்னோட இதுவே. அதுக்கப்புறம் இந்த -2ஆல் டிவைட் பண்ணுறோட நம்பரை தான் இங்கே மேலேயும் பண்ணணும். இதனால இங்கே பண்ணோன்னா 21 21 வரும். இதை இங்கே பண்ணோன்னா இது 18 2ஆல் வகுத்தோன்னா 9 வரும். அப்போ 9ஓட 3ஆல் இது பண்ணோன்னா வகுத்தோன்னா அதுக்கு ஒரு 3, இதுக்கு ஒரு 7, அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். அதே மாதிரி தான் இதுக்கும் மீப்போவாக பார்க்கணும். இதுக்கும் மீப்போவா நம்ம வந்து மீப்போவா நம்ம அதை பார்த்துட்டு எது பொதுவாக இருக்கோ அதே மாதிரி எடுத்துடலாம். இப்போ இதில் பார்த்தோன்னா 2 × 3 ஸ்கொயர்டு அப்படின்னு இருக்குது. இதில் 2 × 3 × 7 தான் இருக்குது. 3 ஸ்கொயரில் நம்மளுக்கு 3 வந்து காமனாகவே இருக்குது. இங்கே ஒரு 3 இருக்குது, இங்கே ஒரு 3 இருக்குது. ஆனால் எனக்கு இன்னொரு 3 வேணுன்னா அங்கே இல்லை. ஸோ அதனால் இந்த 3 தான் எடுத்துக்கிறேன். இந்த 3 இந்த 2 நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு 2 × 3 எவ்வளோ? 6. அதை நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா Subscribe பண்ணிக்கோங்க.